தூண்டிக்கு போடுற மீனா?
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூண்டிக்கு போகிற மீன். இது வந்து கறிக்கு.
ம்.
இதெல்லாம் தூண்டிக்கு போகிறது தான். ஆனால் செத்துருச்சு, பரவாயில்ல, இருந்தாலும் தூண்டிக்கு போடலாம்.
தூண்டிக்கு போடலாம். இதை போட்டால் 1 கிலோ 2 கிலோ மீன் மாட்டுமா? எப்படி மாட்டோம்?
கண்டிப்பாக மாட்டுங்க, 1 கிலோக்கு மேலேயே மாட்டுங்க. அதுவும் உயிர் இறால் இருக்குது பாருங்க.
1 கிலோக்கு மேலே. ஆ.
இதெல்லாம் கம்மிண்ணா, இப்போ டைமிங் ஆகலை.
ம், நிறைய மாட்டோம். குறை குறைன்னு
ரொம்ப ரொம்ப கம்மியாக மாட்டேன். இந்த கொசலை தூக்கவே முடியாது மேலே, அவ்வளோ ஏற மாட்டோம்.
இருக்கா இருக்கா ஏதாவது?
கீழேந்து எடுத்துக்கிடலாம், கீழேந்து எடுத்துக்கிடலாம்.
சென்னை வந்துடும்ண்ணா.
சனி ஞாயிறு வந்துடுவீங்க.
ஆமாண்ணா.
ஃப்ரீ டைமில் வந்துடுவீங்க.
ஆ
இது ஊசி மீனுங்களா? நண்பர்களை பாருங்கள், இது ஊசி மீனா?
விராலு, சிலேபி, மடவை, பப்பை.
ஆ சரிங்கண்ணா. மடவை, பப்பை. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க நண்பர்கள் எல்லாருமே. பாருங்கள், எல்லாரும் ஒருத்தவங்க ஒரு அண்ணன் குளிக்கிறாங்க. பாருங்கள், ஜாலியாக குளிக்கிறாப்புல. கை காட்டுங்க பார்ப்போம். அங்கே ஒருத்தவங்க வீசு வலை வீசுகிறாங்க பாருங்கள்.
அழுத்து அழுத்து கையால் அழுத்து.
அங்கே பாருங்கள், ரெண்டு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. விமர்சனம் பண்ணிடலாமா? வாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு விமர்சனம் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான மீன் மாட்டு தானே இது? எதுக்குண்ணா இது?
மீன் இல்லை, சும்மா யாரா பிடிக்கிறோம்.
இறால் பிடிக்கிறதா? சரிங்கண்ணா.
உள்ள நீ இறங்கி
அட்டில் வச்சு அழுத்துனா அழுத்துனா
அழுத்து அழுத்து ஒரே அழுத்தம் சேர வாரி வரீங்க போலுக்குது.
கஷ்டமாட்டுக்கு பேரு கண்டுபிடிக்கிறது.
யாரா இருக்கு பாரு. அண்ணா வாயத்தை சொல்கிறா.
பிரபா வாழை எடுத்துடா பிரபா.
ஆ சரி, சேத்துல வச்சு அழுத்துனீங்க, அழுத்திட்டான்.
மேலாக்க எடுத்து வரணும்.
அப்படியே வாயில இருந்தா தண்ணி எடுத்து ஊற்று.
இருக்கா பாரு யாரா.
டீ கடை
பாருங்க, வாயதா இருக்கான் பாருங்க. அண்ணா சொல்லிட்டாப்புல. அது என்னண்ணா இறாலா? எதுக்குண்ணா? வீட்டு யூஸுக்கா, விற்கிறதுக்கா, விற்பனைக்கா?
இல்லை இல்லை, மீன் பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறதுக்கு.
மீன் பிடிக்கிறதுக்கா?
மீன் பிடிக்க
பார்த்தீங்களா, மீன் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா நண்பர்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து வீசு வலை மாதிரி வீசி.
மீன்
இது என்னென்ன கொசு வலை? என்னென்ன இது?
கொசு வலை கொசு.
கொசூலண்ணா.
கொசு வலை பார்த்தீங்களா? கொசு வலை வச்சு பிடிக்கிறாங்க. கொசு வலை வச்சு பிடிச்சி மீனுக்கு இறக்கி. அதானே?
ஆமாண்ணா.
இங்கே பாருங்கள், எம்மா நம்ம பிடிச்சி வச்சுருக்கீங்க? இறைய காட்டுங்க. ஆ, ஓ, எது வேணாலும் ஆ தூண்டி போடுறதுக்காண்ணே இது எல்லாமே.
மீன் எறா எது எல்லாம் கலந்துருக்குண்ணா. ஆ ஆமாண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அடி ரொம்ப சேத்தம் ஆயிட்டுது.
இது எப்படிண்ணா, என்னென்ன மீன் மாட்டோம் இதில்?
இது சங்கரா மீன் மாட்டேண்ணா.
சங்கரா மீன், வேறு கொடுவா, அப்புறம்
சங்கரா கொடுவா பாறை மாட்டேண்ணா.
பாறை மீன், வேறு அவ்வளோதான் மாட்டோம்.
அவ்வளோதாண்ணா. ஆமாம்.
தூண்டி எப்படி கை தூண்டி போடுவீங்களா, பெரிய தூண்டி, எரி தூண்டிங்களா?
எடுத்துண்டிண்ணா.
சரிங்கண்ணா.
இங்கே கொட்டுறா, இங்கே கொட்டுறா.
ஏ அப்படியே கவுர்றா.
அங்கே எடுத்து போட்டு தண்ணியில் அழைச்சிடுவான்.
அடே கவர்.
வேலை எங்க எடுத்துட்டு போறது?
நல்லா கொட்டு.
டாடி ரொம்ப சேர்த்து வைக்காதயா, அப்படி மேலோட்டமா வரியா?
நான் இதுக்கப்புறம் வச்சிடறேன்.
இல்ல சேத்துல எங்க பாருங்க, இந்த உள்ளகை இருக்குல்ல, இது மட்டும் தான் சேத்துல போடணும். பாடும் போது அப்படி நான் வரேன்.
அண்ணங்க கூட நம்மளும் இறங்கி களத்தில் இறங்கி பார்க்கலாம் நண்பர்களே. என்னென்ன மீன் மாட்டுது, என்னென்ன இறால் மாட்டுது, எப்படி எப்படி மாட்டுதுன்னு நம்மளும் களத்தில் இறங்கி பார்க்கலாம் நண்பர்களே.
இந்த பக்கம்
சின்ன மீன் மாட்டுதா, பெரிய மீன் மாட்டுதா, கெண்டை மீன் மாட்டுதா, கெளுத்தி மீன் மாட்டுதா, எல்லாமே நம்ம பார்க்கலாம். விமர்சனம் பண்ணிடலாம் நண்பர்களே. இறங்கி களத்தில் இறங்கி பண்ண போகிறோம். நீங்களும் வாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே நம்ம வீடியோவை.
பிரதர் எல்லாருமே என்னமோ பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அலசுறீங்க.
ஏய் எங்கடா போற இந்த பக்கம்? இன்னும் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க. இருக்கா? மீன் குஞ்சு தான் கிடக்கு.
மீன் குஞ்சு தான் இருக்கு. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ உலையிலையும் இவ்வளோ ஆழத்துலையும் இறங்கி பிடிக்கிறீங்களே, அதுக்காக?
இது வந்து பெரிய பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக.
உயிர் இறாலு, உயிர் மீனுக்காக. நெக்ஸ்ட் சொல்லுங்க.
ஒரே நிமிஷம்.
இந்த பக்கம் வருது எல்லாமே.
ஆடு ஆடு இங்க வாங்க, இங்க வாங்க. பெருசு பெருசு பெருசா அடிக்குது ஜெகதீஷ்.
சரியான மீனுங்க, துள்ளுதுங்க, வேற லெவலுங்க.
தூக்கு தூக்கு.
ஐயோ, எம்மா பெரிய மீன் துள்ளுது பாருங்கண்ணே.
ஏய் மாடி ஜெகதீஷ். மீன் இருந்தா நிறைய மாட்டேங்குதுல.
மீன் தான் மாட்டுதுண்ணே. இறாலு பெரிய இறாலு இருக்கு போல இருக்குண்ணே.
மேலே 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 இருந்தேன்.
அப்படியே ஒன்று வளைக்கும்.
இந்த பக்கம் இல்லைண்ணே, இங்க வாங்க, இங்க வாங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க.
ஆ ஜெயிச்சா நான் வாலி எடுத்துருவானே.
வர வர வரல. வேகமா வாங்க, வேகமா வாங்க.
எந்த ஊரும் இல்லையா?
ஐயோ மீன் போயிடுச்சா விட்டுதுல.
இல்ல இல்ல, எம்ம மீன் இருந்தது விட்டுட்டேனே.
ஏய் வண்டி வருது, ஓரமா.
இதே பேர் என்னடா இது?
என்ன மீன் மாட்டிருக்கு?
இது பேர் பாப்பா தான், ஏற மாட்டேங்குது. ஒன்று
பப்பா பப்பா.
பப்பை உயிர் இறாலு.
எம்மா பாப்பா மாட்டிச்சு.
அண்ணா என்ன மீன் இது? இது பப்பைங்களா?
இது பேர் பப்பண்ணே, பப்பா மீன். இது என்ன இது?
அது ஆள் தான் பெரிய ஆள்.
கட்டின இந்த இறால் தான் வந்து உயிர் இறால் பாருங்க.
டீ போட்டு எவ்வளோ?
ஆ போடுங்கண்ணே.
டாடி
நீ அந்த பக்கம் போகாத, அவன் அந்த பக்கம்.
அண்ணா, இந்த உயிர் மீன் உயிர் இறால் எல்லாமே வந்து தூண்டி இறக்கி தான்.
ஆமாண்ணா.
ஆ, நல்லா பெரிய பெரிய மீன் மாட்டுமாண்ணே? எத்தனை கிலோண்ணா மாட்டோம்?
ஆமாண்ணா, ஒரு கிலோலேருந்து மாட்டோண்ணா.
1 கிலோ. அதுக்கு மேலே 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ.
அதுக்கு வந்து பெரிய முள் பண்ணணுண்ணா.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை கிலோ வரைக்கும் பிடிச்சிருக்கீங்க?
நான் ஒரு 1.5 கிலோ வரைக்கும் பிடிக்கிறேண்ணா.
ஒரே மீன் தூண்டியில்?
ஆமாண்ணா. ஆ.
பரவாயில்ல. பாருங்கள் நண்பர்களே, ஒரே மீன் 1.5 கிலோ 2 கிலோ வரைக்கும் பிடிச்சிருங்கிறாங்க அண்ணன். சரி வாங்க, அண்ணன் கூட நம்மளும் இறங்குவோம்.
ஆமா, சேர் வர்றேன், சேர் வர்றேன். அப்படி நீங்க போங்க, நீங்க போங்க, அப்படி நீங்க போங்க, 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 அப்படி போங்க.
வாங்க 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 வாங்க. சரியான இறால் துள்ளுதுண்ணே. மீன் போகுதுண்ணே வேகமாக.
நீங்க போங்க அப்படியே.
ஆ,
நீங்க போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
இப்படி கிராஸில் வரீங்களா?
நீ தான் வரணும்.
இந்த ஒரு மீனுக்கு, சின்ன மீனுக்கு எவ்வளோ பெரிய மீன் கிடைக்கும்? அது கையில் எடுத்து காட்டுங்க.
அது 200 கிராம் தானே மாட்டாங்க, அவ்வளோதான். இந்த மீனுக்கா
இந்த ஒரு சின்ன மீனுக்கு எவ்வளோ பெரிய மீன் கிடைக்கும் சொல்லுங்கள்?
ஒரு கிலோ மீன் மாட்டோம்.
1 கிலோவில் மாட்டோம். ஆனால் உயிராக போடணுமா?
ஆமாம், உயிராக போடணும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இரையை கண்டுபிடிச்சி பெரிய மீன் பிடிக்கணும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், அதே தானே.
வரணுங்கண்ணே.
ஆ தங்கம், எத்தனை வருஷமாக பிடிக்கிற? எத்தனை வருஷமாக பிடிக்கிற?
ஆ
இவன் வந்து சும்மா ஒரு 2-3 மாதம் தான் இருக்கும். கூட சும்மா தம்பி தெருவில் இருக்கிற தம்பி.
அப்படிங்களா? ஆ, நீங்கண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக பிடிக்கிறீங்க இதே மாதிரி?
நான் வந்து 18வது ஃபைல் அதுலேருந்து பிடிச்சிட்டு இருக்கோம். டைம் பாஸ் ஆக சும்மா அப்படியே.
எப்பாடி. ம், சரிண்ணே சரி. பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து சற்றுக்கு கீழே இறங்கியிருக்காங்க. பாருங்க. என்னென்ன பண்ணுறீங்க?
எடுக்கிறோம்.
சிக்கு எடுக்கிறீங்க. சிக்காயிடுச்சு.
ஆ இப்போ கரெக்டாகிடுச்சு.
ஹரி, நல்லா காலை வச்சுட்டு ஹரி. ஹரி ஒழுங்கா பிடிச்சிங்க.
சரி வாடா நச்சோம் ஒருத்தவன்.
அழுத்திட்டேன் நானு. நீ அழுத்திட்டேனே.
சீட்டு பிடிச்சிங்களா?
ஓரமா அப்படி வா.
நீ உள்ள போடா, கொஞ்சம் ஓரம்.
இங்க உள்ள போறாத, அந்த கல் ஓரமா நில்லு.
இல்லையா?
இந்த மாதிரி வச்சா எப்படின்னா பாலத்துக்கு கீழே இந்த மாதிரி வச்சா என்ன ஆகும்?
யாரா தண்ணியில போ, தண்ணி இப்படி போகுது இல்ல, அப்படியே யாரா வந்து உள்ள மாட்டிக்கும்.
ஆமாண்ணே. ஆ, அதாவது தண்ணியிலேருந்து ஃபோர்ட்ஸில் வர எல்லாமே இந்த வலையில் வந்து மாட்டிக்கும்.
மாட்டிக்கும் யாரா யாரா நண்டு மீன், சின்ன சின்ன மீன் எல்லாமே மாட்டோம்.
மாட்டோம். நண்பர்களே, அண்ணன் கூட நண்பர் கூட நம்மளும் இறங்கியாச்சு களத்தில். பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபோர்ட்ஸில் போகுது பார்த்தீங்களா தண்ணி. இந்த ஃபோர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா
தண்ணி போடுச்சுண்ணா எல்லாமே மாட்டினேன்.
தண்ணி ஃபோர்ட்ஸில் எல்லாமே மாட்டோம். பெரிய மீன் சின்ன மீன்
எல்லாமே எல்லாமே தண்ணியில ஓடும். அப்படியே அப்படியே குறுக்கால வலை போட்டா மாட்டிக்கும்.
ஆ ஆ குறுக்கால வலை போட்டால் மாட்டிக்கும்.
தூக்கலாம்டா.
ம் ஆ அண்ணா இப்படியே பிடிச்சிட்டு எத்தனை மணி நேரம் நிற்கணும்?
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்கணும்ண்ணா.
ஆ, 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்னா ஏற மாட்டோம்.
ஏற மாட்டோம்.
ம், நல்லா பெரிய இறால் மாட்ட போதுண்ணா, நல்லா பெரிய மீன் மாட்ட போதுண்ணா.
இறால்னா தட்டு போட்டோம்னா மோதி திருட்டு ஆயிடும்டா இறால்.
இந்தா புறா தூக்கிடா. மீன் தாண்டா இருக்கேன் நான்.
மீன் தான் இருக்கு. ஆ
4
வாலிங்க ஏய்
பாலிங்கண்ணா.
எத்தனை இருக்கு? பெருசாண்ணா அது?
பாம்பு
அண்ணா காட்டுண்ணா. பாருங்கள், கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன மீன்லாம் மாட்டிருக்கு பாருங்கள்.
இதெல்லாம் பெருசு இருக்காடா உள்ள.
அது சின்ன மத்தியாலம் போட்டாடே எல்லாம் அழைச்சிடாத யுவராஜ்.
ஆ, அது வரண்டா.
அண்ணா இதை கொஞ்சம் அள்ளி காட்டுங்க.
ஏ வலையை அழைச்சிடா, வலையை அழைச்சிடா.
கீழே கீழே இல்லைண்ணே,
கீழே பெருசு தான் ஒன்று ஒன்று இருக்கு.
ஒன்றே ஒன்று இருக்குது.
ம்
ஆ, அந்த பப்பம் ஒன்று போட்டுமா அதுவா?
ஆ, அதுதான்.
ம், இது எல்லாமே தூண்டிக்கு பிடிக்கிற மீனுங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் பிடிக்கணுமா?
ஐயோ அதான்.
காட்டுமாப்ல
அவர்கிட்ட கொடுத்துருங்க கறிக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாம் தூண்டிக்கு போடுறதாங்க.
வேகமாக சொல்லு.
சளி பிடிச்சிருக்கும் கொஞ்சம்.
சளி பிடிச்சிருக்கா?
இது போல் உயிர் இறால்லாம் போட்டால் சங்கரா கோலுவாங்கிற மீன், பன்னி மீன்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ, நல்லா பெருசு பெருசாக மாட்டோம்.
மாட்டுங்க, நல்லா மாட்டுங்க.
ம் ஆ, இந்த இறையை தேடு கண்டுபிடிக்கணும்னா இந்த கொசு வலை வச்சு தான் பிடிக்கலாமா?
குறைஞ்ச ஒரு அரை கிலோ மேலே மாட்டுங்க. ஆமாம், அதை வச்சு தான் பிடிக்கலாம்.
ஆ சரி.
அதை வச்சு தான் பிடிக்கலாம்.
புது நண்பர்கள் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.